இதுவும் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு கருத்து முரம்பாடு இருந்த ஒரு விஷயம் ஆனால் ஜக்காத் உண்டு என்ற நிலைப்பாடு தான் என்ன மிக சரியானது காரணம் தங்கம் வெள்ளிக்கு ஜக்காத்து கடமை இது தெளிவாக என்ன செய்யறோம் புரிஞ்சு வச்சுக்கிறோம் அந்த தங்கம் வெள்ளிக்கு ஜக்காத்து கடமை என்றால் அந்த தங்கம் வெள்ளியில தான் நாணயமும் வரும் ஆபரணமும் என்ன செய்யும் வரும் தங்கம் வெள்ளியில நாணயம் வரும் ஆபரணமும் வரும் எனவே அந்த தங்கம் வெள்ளிக்கு கடமை என்ற அந்த நிலைப்பாடு பொதுவானது சிலர் வந்து அதுக்கு கடமை இல்லை அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த கருத்து வந்து வலுவான ஒரு கருத்தாக அது இல்லை சரி அணிகிற நகை அப்படின்றவங்கள்ட்ட அது வரைவில வரை விளக்கம் ஒருமுறை போட்டால் அணிகிற நகை என்ன ஓன்றான் வருஷத்துக்கு முறை போட்டாச்சு கலெக்டிவ் ஆச்சு அணிகிற நகை அப்ப ஜகாது குல்காமிக்கு என்ன செய்யணும் எங்கயா ஒரு ஃபங்க்ஷனுக்கு என்ன செஞ்சிடணும் போட்டுட்டா அதை என்ன செய்யும் அணிகிற நகையாக என்ன செஞ்சிடும் மாறிவிடும் தான் அதுல என்ன செய்திருக்கு இன்னும் சில சொல்லாம் இல்ல வருஷத்துல வந்து நீங்க அரைவாசிக்கு மேல என்ன செய்யணும் அடிக்கடி அணிகிறவராக இருக்கணும் ஒரு வருஷத்துக்கு ஃபங்க்ஷனே இல்லை வெளியே போற மாதிரியே இல்ல கொரோனா பீரியட்ல அந்த நகைக்கு ஜெகாது கொடுக்குறதா இல்லையா ஒரு வருஷம் தான் உள்ளதான் இருந்தேன் என்ன செய்யறது சரியா வரைவிலக்கணங்களை பொறுத்த வரைக்கும் அணிகிற நகைக்கு என்ன மிச்சம் தெளிவான வரை விளக்கணம் அணிகிற நகை அணிகாத நகை என்று ஒரு வரை விளக்கணம் அங்க மிச்சம் தெளிவான இடத்துல இல்லை இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் வந்து அணிகிற நகைகளுக்கு ஜக்கா அப்படி என்று சொல்லக்கூடியவர்கள் அணியாத நகைகளுக்கு அணிகிற நகைகளுக்கு ஜக்கா இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் அணியாத நகைகளுக்கு ஜக்கா துண்டு என்று சொல்றதுக்கு எந்த அதிச பயன்படுத்துறாங்க தெரியுமா தங்க வெள்ளி அதிசத்தான் எது தங்கத்துக்கு வெள்ளிக்கு ஜக்காத்து கொடுக்கணும்னு வருது அந்த பொதுவான அந்த அதிசத்தான் அணியாத நகைகளுக்கு ஜக்காத்து கொடுக்கணும் என்ன செய்யறாங்க உபயோகப்படுத்துறாங்க அப்ப அணுகின்ற நகை எங்கிருந்து விதிவிலக்காகிச்சு செய்தியும் என்ன அதனால அணுகின்ற நகைக்கோ அணியாத நகைகளுக்கோ ஜக்காத்து கொடுத்து தான் ஆக வேண்டும் அது ஒவ்வொரு வருடம் கட்டாயம் செய்யணும் அவைகளுக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் இதுதான் மிக சரியான விலை மறக்கலாம் அதாவது வைர தங்க வெள்ளி மட்டும்தான் இஸ்லாம் என்ன செஞ்சது ஜக்காத்து சொல்லிக்கிது வைரங்கள் முத்து மரகதம் பிளாட்டினம் இவைகளுக்கு எதுக்குமே என்ன செய்யல ஜக்காத் இஸ்லாம் சொல்லல அதை நம்ம வியாபாரம் செய்தோம் என்று சொன்னால் வி விற்கிறவங்களாக நம்ம அதில் இருப்போம் மாட்டா அதை பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருப்போம்னா அவங்களுக்கு மட்டும் தான் என்ன செய்தால ஜக்காத்து கடமை மற்றபடி அதுக்கு ஜக்காத்தும் கடமை இல்லை ஒரு கேள்வி வரும் தந்தும் இல்லையே இருக்குது லெட்டினத்துக்கு வைரத்துக்கெல்லாம் செகாத்து இல்லையேன்னு சொல்கிறது அது எப்படி அப்படின்னு குதிரைக்கு ஜக்காத் இருக்கிறதா யானை வளர்க்குறார் ஒருத்தர் ஜக்காத்து இருக்கிறா இல்லை ஆனால் ஆடு மாடு ஒட்ட அதுக்கெல்லாம் என்ன செய்து ஜக்காத்தி இருக்கணும் என்ன காரணம் என்ன யானையை வளர்க்குறது ஒரு சோதனை பிழங்குதா யானை வந்து நாற்பது யானை இருந்தால் ஒரு யானை குறுங்கடை இவன் வாங்குவான் யானை ஊட்டுல சாப்பாடு குடுக்கறதுக்கே ஒருத்தர் போராடி நினைக்கிறேன் யானைக்கு சாப்பாடு கொடுக்கறேன்னா எப்படி இருக்கும் அதனால இஸ்லாம் வந்து ஒரு சட்டம் சொல்ற சந்தர்ப்பத்தில் ஒரு அர்த்தம் அதுக்கு என்ன செய்யும் வச்சிருக்கும் நாற்பது குதிரையில ஒரு குதிரையை ஜக்காத்துக்குனு யாரும் வாங்க மாட்டேன் அந்த குதிரையை ஒன்று விக்கணும் ஏன்னா எந்த பிரயோசனை அந்த குரையை வச்சுக்கணும் ஒண்ணும் செய்யல மேல அது நான் யுத்தத்துக்கு போக போறது இல்ல அது இல்ல அப்ப இஸ்லாம் வந்து ஜக்காத்து சொல்ற டைம்ல எல்லா மக்களுக்கும் உபயோகப்படக்கூடிய ஒரு பொதுத்தன்மையில உள்ளத்தை மட்டும்தான் இஸ்லாம் என்ன செய்யும் ஜக்காத்து சொல்லுங்க இதை வியாபார பொருளாக மாற்றிட்டாங்கடா நீ சொல்கிற மாதிரி பிளாட்டினம் மரகத முத்தி வெகில அதாவது வியாபார பொருளாக மாற்றிட்டாங்கன்னா அப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் என்ன செய்யணும் அதில் கொடுக்கணும் பாரக்கலாம் கேளுங்க தங்கம் பிஸ்கட் கோட் அதான் தங்கம் வெள்ளி என்று எது வந்தாலும் சரி பிஸ்கட்டாக அவர்கள் வைத்து கொண்டிருந்தாலும் சரி அது எத்தனை கேரட்டில் இருந்தாலும் சரி அவர்கள் கட்டாயம் அந்த இரண்டு டூ பாயிண்ட் ஃபைவ் ஜக்காத்து என்ன செய்யணும் வருடா வருடம் அதுக்கு செய்யணும் கொடுத்தாங்க இந்த தங்க நகையில் ஜக்காத்து கொடுத்தா இன்னொரு ஞாபகம் வருடம் இன்னொரு என்ன சொல்லிக்கிறேன் இந்த தங்க நகை சில பொழுது அவங்களுக்கு வித்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் என்ன காரணம்னு மார்க்கெட் இறங்கி போயிருக்கும் வந்து இறங்கி போயிருக்கும் தங்க நகையை வித்தாங்கன்னு சொன்னா நஷ்டப்பட வேண்டி வரும் இந்த பக்கத்தில் போயிடும் அப்ப இப்படியான ஒரு கட்டம் இருந்தா அவங்க என்ன செய்யலாம்னா வேற பொருட்கள்ல இருந்து பணமாக பணம் இருந்தா அந்த பணத்தை என்ன செய்யலாம் அவர்கள் சக்காத்தை கொடுக்கலாம் அந்த பணமும் அவர்கள்ட்ட என்ன கொடுக்க கூடிய அளவிலான அது இல்ல உதாரணமா சிலர் வந்து ஒரு ஒரு நூறு ஆயிரம் வச்சுக்கிறாங்கன்னு வைங்கள ஆயிரம் பவுண்ட் வைத்திருக்கக்கூடியவர் வந்து இந்த மாதிரி இருபத்தஞ்சி அதாவது அவர் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருந்து அவருக்கு மார்க்கெட் ஃபுல்லாக என்ன செய்து டவுனா போயிருக்கு இதில் எதை விற்றாலும் அவர் நஷ்டப்படுற அந்த டிசைன் உடஞ்சிரும் அந்த குறிப்பிட்ட அந்த அந்த டிசைனை என்ன செஞ்சிடும் உடஞ்சிரும் அதே போல மார்க்கெட்டை வந்து ரேட்டு இருக்கும் அவர் வேற ஒன்றுல கொடுப்பதுக்கு அவருக்கு பணமும் இல்லை என்றால் அவர் என்ன செய்யணும்னா அவருடைய நியாயமான ரீசன் அவருக்கு ஏரியதால அவர் அதை கணக்கில் வச்சுக்கணும் என்ன செய்யணும்னா இந்த வருஷம் நான் எவ்வளோ கொடுக்கணும் அடுத்த வருஷம் என்னது இன்னொரு இருபத்தஞ்சி பவுன் கொடுக்கணும் ஆயிரம் பவுண்ட்னா சரியா இன்னொரு இருபத்தஞ்சி பவுன் கொடுக்கும் மூணு வருஷத்துக்கு பிறகு அவருக்கு விற்கிறதுக்குரிய மார்க்கெட் என்ன செய்து வந்துருதுன்னா அந்த மூணு வருஷத்துக்கு சேர்த்து அதை அந்த மூணாவது வருஷம் என்ன செய்யணும் அவர் கட்டாயம் கொடுக்கணும் ஜக்காத்தை கொடுத்த வரைக்கும் எஜிபு அல் ஃபவு உடனே என்னது கடமை தொழுகை எப்படி வந்து கடமை அது மாதிரி ஜக்காத்து உடனே கடமை ஆனால் யாருக்கு அதை கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லையோ கொடுப்பதற்கான பொருளாதாரம் கையில் இல்லை அதாவது பொருளாக இருக்குது ஆனால் பணமாக என்ன கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லையோ அவர் இதை என்ன செய்யலாம் வெயிட் பண்ணி விற்கிறத டைமுக்கு வந்த உடனே என்ன வித்துக்கொள்ளலாம் இஸ்லாம் சொல்லல நீ நஷ்டப்பட்டாலும் என்ன என்ன எல்லாத்தையும் சின்ன நஷ்டமாக இருந்தா யாருமே பொறுத்து கொடுத்து நீங்க ஒரு வேலைக்கு வித்தா சின்ன நஷ்டம் ஆயிரம் ரெண்டாயிரம் அளவுக்கு நஷ்டமாயிருந்தா கட்டாயம் வித்தாவது சக்காத்து கொடுக்கும் இது ஒன்று தங்கம் வெளியில் தெரிஞ்சு கொள்ள வேண்டும் இன்னொன்று கணவன் சக்காத்து கொடுக்குறது மனைவிக்கு ஒரு நூறு பவுன் இவர் தான் வாங்கி கொடுத்துருப்பார் அல்லது மனைவியின் ஒரு பங்கு இவர் பங்கு வகிக்கும் அதுல யார் ஜக்காத்து கொடுக்கணும் இஸ்லாமிய அடிப்படையில் மனைவி தான் ஜக்காத்து கொடுக்கணும் எங்களுடைய கல்ச்சர் முறையே நம்ம திருமண இஸ்லாமிய அடிப்படையில் முடிக்கிறது கலாச்சாரம் இந்து வாழ்க்கை தான் என்ன செய்யறது எழுபது அறுபது சதவீதமான வாழ்க்கை கலப்புல இருக்கும் அது ஆமை என்னது இந்த என்னது கண் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருசு இந்த தான் நம்ம லைஃப்ல திரும்ப நமக்கு தெரியாம உள்ளுக்கு இருக்கிறது அதுல ஒன்று தான் இந்த ஜக்காத்து கொடுக்குற விஷயம் சரியா அவன் நூறு பவுன் எடுத்துடுறது நூறு பவுனுக்கு ரெண்டரை பவுன் ஜக்காத் யார் கட்டுறது ஹஸ்பண்ட் கட்டுறது யாரோட குடும்பத்துக்கு வைஃப் சொல்லிடுறது அந்த ரெண்டர் போன் சக்காத்தையும் என்ன குடும்பத்துக்கே தந்திருக்கேன் டபுள் ஆகும் சரியா ஜக்காத்து கட்டுறவர் ஹஸ்பண்ட் யாருக்கு கொடுக்குறா குடும்பத்துக்கு ஆனால் இந்த ரெண்டரையும் அவங்களுக்கு இருந்துரு எது அவங்களுடைய நகையில் உள்ள ரெண்டரை அதுவும் இருக்கு சரி இதையே அவங்களுக்கு வந்துச்சுன்னா இந்த ஆளாக ஏ இவர் அதை வந்து ஒரு சேமிப்பாக பார்க்கறது யார் ஹஸ்பண்ட் வந்து அதை சேமிப்பாக பார்த்துடுறது அதை பார்த்துட்டு வைக்கிறது என்றைக்கு நஷ்டம் வந்தது இந்த நூறு போனே தூக்கிறது சரியா நீ என்னுடைய மனைவி நீ எனக்கு தராட்டி வேற யாருக்கு கொடுப்பாயிருந்தே அவங்கள என்னது கலானாலும் கடமை புள்ளானாலும் புருஷன் லிஸ்ட்ல இந்த பணத்தை அவங்களுக்கு கொடுத்துரு அதனால இவர் சக்காத்து கட்டுற கடமை இவருக்கு வந்துட்டு என்ன பணம் யாரு இப்ப இன்டெரக்டா பார்த்தா இவர தான் பேங்க்ல சேவிங்ல இவர பணத்தை வச்சுக்கிற மாதிரி தான் மனைவி என்ன செய்யறது கொடுத்து வச்சுக்கிறனால ஜக்காத் இவர் கட்ட வேண்டிய ஒரு கட்டம் என்ன செய்யுது வந்திருக்கிறத பார்க்கும் இஸ்லாமிய அடிப்படையில் அப்படி இல்லை ஜெயினபுரதி அல்லா கட்ட நகைகள் கொஞ்சம் இருக்குது ஜக்காத்து கொடுக்க வேண்டியிருக்கு யார் ஜெயினபுரதி அல்லாங்கன்னா அப்துல்லா இபின் மசூத் ரதி அல்லாவுடைய மனைவி அவங்க வந்து கொஞ்சம் கைத்தொழில்கள் செய்வாங்க ஜெயநபரில் அவங்க வந்து கைத்தொழில் செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாக இருந்தாங்க செஞ்சு வித்து பணங்கள் எல்லாம் வச்சிருந்தாங்க பணம் அன்னைக்கு என்ன தங்கம் அதை வச்சிருக்கிறாங்க இப்ப அப்துல்லாபின் மசூத் இல்லா வந்து ஒரு செலவீனத்துக்கு செக்காத்து கொஞ்சம் தேவைப்படுது கணவருக்கு மனைவி என்ன செய்யலாம் சக்காத்து கொடுக்கலாமா இல்லையானு தெரியாது அப்ப அவர் சொல்கிற நான் கொஞ்சம் கஷ்டத்துல தானே இருக்கிறேன் நீங்க என்ன செய்ய உங்களோட சக்காத்த எனக்கு தாங்கன்றாங்க நம்மளோட காலத்துல அதை கேட்டு இருந்து மனைவி இல்லைன்னு என்று எங்கள்கிட்ட பார்க்க கேள்வியே வந்திருக்கும் எப்படி கேள்வி வந்திருக்கும்னா மனைவி கொஞ்சம் ஆகிக்கிறா கொஞ்சம் அட்டம் பூட்டிக்கிறா இது மார்க் அடிப்படையில் கூடுமாட்டு என்னடான்னு விஷயத்தை கேட்டு பார்த்தா ஜகாத்தை தரையலான்னு சொல்லிட்டான் தரையலான்றது அவள்கிட்ட உரிமை தர இயலாதுன்றது அவளுடைய எரியும் அவள் கோடிஸ்வரியா இருந்தாலும் சோறு போடுறதா உன உன கடமை தான் அவள் நான் எதையும் நான் தரமாட்டேன் நீ எனக்கு என்ன செய்யணும் சாப்பாடு போடணும் அவள் சொன்னானே நீ என்ன செய்யணும் உன்னுடைய கடமை அபிமா அம்பக்கும் நம்புவாளியும் இது இஸ்லாம் சொல்லியிருக்கிற விஷயம் ஆனால் இன்றைக்கு இந்த என்ன மூச்சுவல் அண்டர்ஸ்டேண்டிங் அப்படின்ற பேரில் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் செய்ய முடிச்சு தலாக் வந்தோன்னே பெரிய பிரச்சனை சரியா ஜெயினபுல்லாங்க என்ன சொன்னாங்க தெரியுமா ரசூலாங்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு என்ன செய்யறேன் நான் தீர்ப்பு சொல்றேன் அது அப்துல்லா பின் மசூத் பெரிய கொடுமையா பாக்கல சரியா அப்ப அவங்க போறாங்க போனா அந்த இடத்துல வந்து அன்சாரி பெண் இருக்கிறாங்க ரசூலாங்கட வீட்டு வாசல்ல எந்த கேள்வினா அவங்களோட கேள்வி நான் என்ன கேட்க வந்தனும் அதே கேள்வி இப்போ அங்கே அது கேட்டிக்கிறார் ஹஸ்பண்ட் அதுக்கும் மனைவி என்ன செஞ்சுக்கிறான் ரசூலாங்கிட்ட கேட்ப மண்டு வந்துக்கிறாங்க இப்ப ரசூலாங்கிட்ட கேட்ப மண்டு வந்த உடனே பிலால் ரதி இல்லாங்க வராங்க வந்த உடனே இந்த அப்துல்லா பின் மசூலாங்கட வைஃப் சொல்றாங்க நான் சொல்லவானா கேள்வியை மட்டும் கேளு ரசூலாங்கட்ட என்ன கேள்வியை மட்டும் கேளுங்க நான் தான் கேட்டேன்னு சொல்லுவான் உள்ளுக்கு போறான் போன உடனே கேள்வி கேட்ட ரசூலாம் கேட்கல யார் கேட்டது இந்த கேள்வியு கேட்கறாங்க சில நேரத்தில் கேள்வி கேட்டவங்ககிட்ட டீட்டெயில்ஸ் கேட்கிற பிள்ளை இல்லை சில நேரங்களில் சரியா அப்புறம் ரசூலாங்க யாரு கேட்கறாங்க அப்புறம் சொல்றாங்க என்னது ஜெய்னப் அப்படின்றாங்க ஐயு ஜெயானி இப்போ எந்த ஜெயினப் கேட்டாங்க ரசூலாங்க எந்த ஜெயினப்னு ரசூலாம் கேட்கறாங்க அப்துல்லாபின் மசூலாங்களோட ஜெய்னப் அப்படின்றாங்க கேட்டவன் ரசூலாங்களே கேட்கறது டீட்டெயில்ஸ் அப்படியா அவங்க விரும்பினா என்ன அவங்களுக்கு என்ன செய்யலாம் கணவனுக்கு அவர்கள் அந்த ஜக்காத்தை கொடுத்து விடலாம் அவங்களுக்கு அந்த தர்மத்துடைய கூலி என்னது அவங்களுக்கு உண்டு என்று சொன்னாங்க அதுக்கு பின்னால்தான் செய்த என்ன செஞ்சாங்க அதை கொடுத்தாங்க மனைவியுடைய ஜக்காத்து கணவனுக்கு கொடுக்கலாம் ஆனா இன்டெரெக்டாக டிரெக்டாகவும் நிர்பந்தம் என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாதது இந்த செய்தி ஒரு ஆதாரம் அந்த அமைப்புல இருந்துச்சு எனவே மனைவியுடைய மனைவி தான் கொடுக்கணும் அப்படி இல்லாத பட்சத்துல உங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரமான அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு கணவன் கொடுக்கறது இல்லை மனைவி வந்து என்ன அதுல தனது சொந்த பயன்பாடு அல்லது தனது சொந்த குடும்பத்துடைய லாபம் வராத அந்த விஷயத்துல கொஞ்சம் தூரமாக்கிறேன் நல்லது மிச்சம் போராடாம அதுக்கு கணவன் வேற எங்கேயாவது கொடுத்தா பரவாயில்ல ஏன்னா தனது சக்காத்து தன் குடும்பத்துக்கு பொறுத்த ஒரு இன்பம் இருக்கு அதுவும் நஷ்டப்படாம போறது இது இந்த ரெண்டரை வீதம் போகாம போறது அதுல என்ன டபுள் இன்பம் என்ன இருக்கு அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணும் மற்றபடி கணவன் கட்டுவதில் என்ன பிழை இல்லை இந்த ரெண்டும் தங்கம் சம்பந்தமான விஷயத்தை குறிப்பாக சொல்லிக்கிறேன்